அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உறவுகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் எந்த மாதிரி கேரக்டரை நான் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து எப்படி பார்த்தாலும், நீங்கள் கர்ம யோகத்தை படி பார்த்தாலும் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, பலன் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் மெயின். ஸோ எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது என்பது மிக முக்கியமான கேரக்டர். ஸோ எதிர்பார்க்காமல் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். ஸோ ஏன் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இயலாமை எதிர்பார்க்கும். ஸோ யாரெல்லாம் இயலாமையில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எதிர்பார்க்காங்க. யாரெல்லாம் வந்து பெக்கிங்கில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ யாரெல்லாம் ஈகோவில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஸோ எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பது என்பது ஒரு முக்கியமான கேரக்டரு. ரெண்டாவது, நம்ம சொன்ன மாதிரி இயல்பு, சுதர்மம் சுதர்மம் சுதர்மம்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ என் இயல்பு என்ன அப்படிங்கிறத வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணணும். நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, ஒரு நேரத்தில் ஒரு இயல்புல இருப்போம், இன்னொரு நேரத்தில் இன்னொரு இயல்புல இருப்போம். அடுத்தவனை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ நான் இப்படிதான் அப்படிங்கிறத, என் இயல்பு என்ன அப்படிங்கிறத, என் இயல்பை மாற்றாமல் என் நிலையிலும் என்னால் என் இயல்பில் இருக்க முடிந்தால், இப்போ சூரியன் வெளிச்சம் கொடுப்பது என்பது அதனுடைய இயல்பு அப்படின்னு புரிந்து கொண்டா, ஸோ அங்கே கன்ஃபியூஷனே இருக்காது, அவங்களுக்கும் சரி நமக்கும் சரி. ஆனால் இங்கே வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு ரீசனே என் இயல்பு வந்து சூழலுக்கு தக்கன, ஒரு பற்றுக்கு தக்கன, விருப்ப வெறுப்பு தக்கன இயல்பு மாறும்போது அது மிகப்பெரிய கன்ஃபியூஷன் ஆகி அவங்க எதிர்பார்த்து ஏமாந்து கடைசியில் வந்து உறவுகளில் பிரச்சனை வந்து விடுகிறது அப்படிங்கிறது ரெண்டாவது கேரக்டர். மூணாவது கேரக்டர் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து பொறுமை. ஸோ வந்து எதையுமே ரிசல்ட் வந்து உடனே எதிர்பார்க்கக்கூடாது. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உறவு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த பொறுமை வந்து நம்ம ஏக்நாத்திட்டே பார்த்துருக்கோம். ஏக்நாத்தில் வந்து துப்புறான், கடைசியில் வந்து அவன் வந்து சிஷ்யனா மாறிடுறான். காரணம் பொறுமை. ஸோ எந்த அளவுக்கு பொறுமையை நான் வந்து முழுமையாக கடைபிடிக்கும் ஒரு தன்மை. பொறுமைனா என்ன? எந்த துன்பம் வந்தாலும் என் நிதானத்தை இழக்காமல் இருக்கும் அந்த ஒரு தன்மையை நான் உடனே ரியாக்ட் ஆகாம அதை ரிலாக்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இன்மை தான் 1% ப்ராப்ளத்தை 100% ஆக்கி கொலாப்ஸ் ஆகுது. ஸோ பொறுமையில் இருந்து விட்டால் இந்த பிரச்சனை இருக்காது என்பது மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது நம்ம சொல்லணும்னா விட்டு கொடுக்கும் மனப்பான்மை.
ஸோ ஈகோன்னு ஒன்று இருக்கு. ஈகோ வந்து விட்டு கொடுக்காது. ஈகோ இல்லைன்னா விட்டு கொடுத்துருவோம், பரவாயில்லைன்னு. சார் நான் நெருங்கிய உறவுன்னு முடிவாயாச்சு, விட்டு கொடுக்கறதுல என்ன தப்பு? விட்டு கொடுப்பது ஒரு கிக்கு, அது முதல்ல புரியணும். ஸோ நான் தாய் வந்து சூப்பராக விட்டு கொடுக்கும். ஸோ குழந்தைக்கு வந்து அவ பட்னியாக இருந்தாலும் அந்த ஒரு இட்லியை வந்து குழந்தைக்கு ஊட்டி விடும். அந்த குழந்தையின் பசி ஆறுதலை அது ரசிக்கும். அதே ஒரு இட்லியை தான் சாப்பிட்டு ரசிப்பதை விட அந்த ஒரு இட்லியை குழந்தைக்கு ஊட்டி அந்த குழந்தையின் பசி ஆற்றுதலை தாய் ரசிக்கும். அப்போ விட்டு கொடுக்குறேன், எனக்கு வேண்டாம் அந்த அது வந்து ஒரு விட்டு கொடுப்பது என்பது ஒரு சுவை, ஒரு கிக்கு. ஸோ அந்த கிக்கை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா சூப்பராக வந்து அழகா அதை வந்து அந்த உறவு வந்து சூப்பராக மேம்படும். கடைசியாக வந்து ஒன்று சொல்லணும்னா பொசசிவ்னஸ். நான் ஒன்று சுகத்தை அனுபவிச்சுட்டேன், எனக்கு சூப்பராக போகுது உறவு அப்படின்னோடனே அது எனக்கு மட்டுமே வேணும், என் நேரமே என் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொசஷன் வரும்போது டோட்டலாக அங்கே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அந்த உறவையும் காயப்படுத்தி நானும் காயப்பட்டு விடுவேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன, நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பரந்த மனப்பான்மையை எடுத்துக்கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பொசசிவ்ல இருந்து வெளியே வந்து சூப்பராக நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். ஸோ அவர்களின் சந்தோஷம் என் சந்தோஷம் அப்படின்னு நினைக்கணும். அவங்க சந்தோஷத்தை பார்த்துட்டு அது எனக்கு கிடைக்கலையே, அந்த அவன் மட்டும் சந்தோஷமா இருக்கிறாளே அப்படின்னு நினைப்பதே பொறாமை, பொசசிவ்னு உள்ள வந்துடும். ஸோ அந்த பொறாமை பொசசிவ் இல்லாமல் இன்பத்தை இன்பமாக பார்த்து ரசிக்கும் தன்மையும், நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு அந்த உறவுகளோடு நான் பெற்ற இன்பத்தை எல்லோரும் அனுபவிக்க வேண்டும். அந்த கலகலப்பு, அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமரு, அந்த கேரு, அந்த லவ்வு எல்லோரும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்துட்டோம்னா அந்த உறவு நீடிக்குமா நீடிக்காதா அப்படிங்கிறத விட உறவில் அவன் தெளிவாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, சூப்பராக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில்.